ரீசன்ட் டேஸாக நம்ம எல்லாருமே ஜயான் பற்றி யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். ஸோ நானும் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் அவங்கக்கிட்ட உதவின்னு சொல்லி ஜயானுக்காக கேட்டு வந்திருக்கேன். நம்ம ஜயானுக்கு வந்து டிஎம்டிங்கிற தசை சிதைவு நோய் தான் இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த நோயிலிருந்து வெளியே வரணும்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஊசி வந்து போட்டால் போதும். அந்த ஊசியோட விலை வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ஆகுது. இது வரைக்கும் ஒரு கோடி தான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிள்ளைக்காக பெரிய மாஸ் கேம்பெயின் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வந்து டாக்டர் அப்துல் கலாமுடைய பிறந்தநாள் வருது. ஸோ அந்த அன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ஜஸ்ட் நூறுரூபா கொடுத்தா போதும், இருபத்தஞ்சு கோடி வந்து சேர்ந்துடும். நீங்கள் அந்த டைமில் தான் பணம் அனுப்பணும்னு இல்லை, நீங்கள் இப்போவே தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி பெரிய அமௌண்ட்டு தான் அனுப்பி வைக்கணும்னு சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் அனுப்பக்கூடிய ஜஸ்ட் நூறுரூபா கூட இந்த பிள்ளைக்கு பெரிய உதவியாக இருக்கும். நான் ஜயானோட அம்மா கிட்ட பேசிட்டு தான் இந்த வீடியோ இங்கே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஜயான் வந்து நம்ம வீட்டு பிள்ளை, ஜயானை காப்பாற்றுறதுன்னு இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு கடமைனே சொல்லலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பாக இருந்தாலும் சரி கட்டாயமாக கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பணம் அனுப்பும்போது சர்வர் பிஸியாக இருந்துச்சுன்னா திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரே டைமில் வந்து நிறைய பேர் வந்து பணம் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ சரியாக வந்து பணம் சென்ட் ஆக மாட்டேங்குது. இவங்களுக்கு பணம் அனுப்ப வேண்டிய அக்கௌண்ட் எல்லாமே வந்து வீடியோட எண்டில் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சில பேருக்கு டிஎம்டி பற்றி சரியாக தெரியாமல் இருக்கலாம். நான் உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வரும்போது நானுமே அதை பற்றி விளக்கி சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பாகுது. ஜயான் வந்து நல்லா நடந்துக்கிட்டு இருந்த பிள்ளை இப்போ சரியாக நடக்க மாட்டேங்கிறாங்க. ஜயான் இப்போ செகண்ட் ஸ்டேஜில் வந்து இருக்காங்க. இந்த டிஎம்டி எப்படின்னா உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பாக வந்து ஸ்பாயில் பண்ணும். ஸோ ஜயான் வந்து செகண்ட் ஸ்டேஜ்லேருந்து தேர்ட் ஸ்டேஜ் போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவையான மருந்தை நம்ம கொடுத்தாகணும். இந்த டிஎம்டி வந்தவங்க ஃபர்ஸ்ட் நடக்கிறதுல பாதிப்பு ஏற்படும். அதுக்கு பிறகு வீல் சேரில் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ்லாம் என்னால் இங்கே சொல்லவே முடியல. இன்ஷா அல்லாஹ் இறைவன் வந்து ஜயான் இதிலிருந்து கூடிய சீக்கிரம் வந்து பாதுகாக்கணும். நானும் ஜயானுக்காக நிறைய துவா செய்கிறேன், நீங்களும் துவா பண்ணுங்கள். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.